ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சந்திரசேகரும் சண்முகமும் சக்தி கிட்ட பேசுகிறாங்க. பொன்னி கூட நீயும் குழந்தை பெற்றுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு எனக்கு அதை பற்றின ஐடியாலாம் கிடையாது, நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து போயிடுறாரு. பிரீத்தி வந்து சக்தி கிட்ட கேட்குறாங்க, நீங்களும் பொன்னியும் வாழ ஆரம்பிச்சிட்டிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க. சக்தி வந்து சொல்கிறாரு, நீ கோயிலை பார்த்துட்டு சொல்றியா, அது வந்து நாங்கள் உஷானிக்காகவும் சண்முகானத்துக்காகவும் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. பொன்னியை சீக்கிரமாக துரத்திட்டு அந்த இடத்துக்கு நான் வந்து உன் கூட வாழ்வேன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறாங்க. சக்தி வந்து பொன்னி கூட குழந்தைய பத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை நினைச்சு பொன்னி வந்து ஃபீல் பண்ணி அழறாங்க. ஜெயா கச்சேரி பண்ணுன்றதுக்காக பிரீத்தி வந்து செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த காசை ஜெயா வந்து பிரீத்திக்கு சென்ட் பண்றாங்க. பிரீத்தி வந்து சொல்றாங்க, இந்த வீட்டில் ஒரு என்ன சொன்னீங்களே ஆண்டி, ஏன் ஆண்டி காசு எனக்கு அமிச்சிங்க, எனக்கு அந்த காசு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி வந்து அந்த காசை ஜெயாவுக்கு அமுச்சு விடுறாங்க. ஜெயாவும் சந்திரசேகரும் பேசிக்கிறாங்க. பிரீத்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கூட இருக்கும் போது தான் தெரியுது நல்ல பொண்ணாதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்திக்கு ஏத்த பொண்ணு அவ தாங்க, நம்ம தான் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னியும் நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் பேசுறாரு. ஜெயா வந்து டென்ஷன் ஆறாங்க. Thank you.